Dharga ஷெரீப் என்று சொல்லக்கூடிய இறை நேசர்கள். ஒத்துக்கிட்டீங்களா? ஓகே, ஆ சரி சலான்னு சொல்லிட்டு போயிடுங்க. அப்புறம் சோரம் கொடுக்க ஏன் கொடுக்குற, வலிமா கொடுக்குற, அதான் நிறுத்திடு இப்படி. அதனால இதையும் அதையும் ஒன்றா போட்டு குழப்பி கலக்கி எல்லாம்
இனிதே துவங்க இருக்கிறது. அனைவர்களும் தயவு கூர்ந்து கடைசி.
என் விழியினுள் ஒளியாய் சொல்லி நான் பாடுகிறேன். இறை.
அண்ணல் abdullaa sha VALIULLAAH அவர்களை நினைவுபடுத்த முத்தம் போடுறது, அந்த கதவை போய் போட்டு நாடகம் போட்டு நக்கிறது, இப்படி எல்லாம் பார்த்தோன்னா அது என்ன உச்சத்தின் உச்சம். என்ன உச்சம்? பாசத்தின் உச்சம். குழந்தைய போய் காலை காலை தொட்டு முத்தம் போடுறோமா இல்லையா? அது என்ன காரணம்? பிள்ளைகளுக்கு காலை தொட்டு முத்தம் போட்ட பிள்ளையோட குழந்தை பிறந்த குழந்தையோட காலை போட்டு முஷிருக்குன்னு யாராவது சொல்லுவாங்களா? என்ன காலை முத்தம் போறீங்களே? ஆனால் அது அன்பின் உச்சம். அதுதானே ஒழிய இதை போய் மார்க்கமாக விட முடியாது. அதனால இதையும் அதையும் ஒன்றா போட்டு குழப்பி கலக்கி எல்லாம் ஒன்றா ஒரு மிக்சர் கொடுத்ததுனால என்ன ஆச்சுன்னா சமுதாயத்திலே குழப்பங்கள் ஏற்பட்டு பெரியவர்கள் யார், வலிமார்கள் என்று சொன்னால் யார், நபிமார்கள் என்று சொன்னால் யார், சஹாபாக்கள் என்று சொன்னால் யார் என்பதனை பிரித்து பார்ப்பதற்கு எடுத்து சொல்வதற்கு உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் மகான்கள்லாம். ஆனால் அதில் அன்றது கிடையாது. அதனால் காரணமாக தலை தெரிஞ்சு போய் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் எல்லாமே ஹராம் ஹராம்னு சொல்லி கல்யாணம் கூட என்ன ஆயிடுச்சுன்னாக்கா ஒரு ஒரு சம்பிரதாயம் மாத்திரமல்ல, ஒரு சந்தோஷத்தை கூட பார்த்தா ஒரு ஏதோ ஒரு டென்ஷனில் வந்து அந்த ரெண்டு நிமிஷத்தில் ஆ நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களா? ஓகே, ஆ சரி சலான்னு சொல்லிட்டு போயிடுங்க. அப்புறம் சோரம் கொடுக்க ஏன் கொடுக்குற, வலிமா கொடுக்குற, அதான் நிறுத்திடு. இப்படி பார்த்தால் நிறைய புறையோடி போய் கொண்டிருக்கிறது. ஆனால் எதையெல்லாம் அல்லாவும் அல்லாவுடைய ரசூலையும் மறக்கடிக்க செய்கிறதோ அல்லாஹ் அனைத்துமே அது ஹலால் ஹராம் தான். அதனால இங்கே உட்கார்ந்துக்கிட்டு அல்லாவை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தான் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறான். அவனுடைய நாட்டமின்றி எதையுமே அசையாது என்பதனை நாம் உறுதிப்பாட்டோடு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இது மூலமாக நிறைய சமுதாயத்திலே வரக்கூடிய காலங்களிலே கெட்ட சாட்டாமல் நல்லதொரு எல்லா சமுதாயத்தினர் மக்களும் பாராட்டுகின்ற அளவுக்கு போற்றுகின்ற அளவுக்கு நல்லாட்சி அமைவதற்கு வல்ல அல்லாஹ் அவருடைய பிரார்த்தனையும் இந்த நேரத்திலே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்து உலகம் தோன்றுவதற்கு காரணம் வாழ்வோமாயானால் நிச்சயமாக நம்மை ஒன்றும் அசைத்துவிட முடியாது. எல்லா மக்களோடும் எல்லா சகோதர சமுதாயத்தினரோடும் இணைந்து பிணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு எந்த விதமான பங்கத்தையும் இல்லை. இறைவா ஏற்று இறைவன் ஏற்று அதை நிச்சயமாக அதற்கு பங்கு விளைவிக்க மாட்டான் என்பதில் சந்தேகமில்லை. இந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒன்று சேர பார்க்க வேண்டும் என்று சொன்னால் பள்ளிவாசல்களிலோ கோவில்களிலோ சர்ச்சுகளிலோ காண முடியாது. dharga ஷரீஃப் என்று சொல்லக்கூடிய இறை நேசர்கள் மறைந்து வாழக்கூடிய அவருடைய dharga ஷரீஃப் போன்றவர்களில் தான் நாம் பார்க்க முடியும். ஜாதி மத பேதமின்றி எல்லா சமுதாயத்தினரும் வந்து அவர்களை அந்த தரிசனம் கிடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்திய கலாச்சாரத்தின் அடிப்படையில் அவர்களை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோமே தவிர இதெல்லாம் அரபு நாடுகளில் இருக்கிறதா என்று கேள்வி எழுந்து கொண்டே இருந்தாலும் அந்தந்த கலாச்சாரத்திற்கு ஏற்ப இந்த மக்களை, ஏனென்று சொன்னால் இஸ்லாம் பிறந்த நாடு அது போன்ற அரபு நாடுகள். ஆனால் இங்கே வந்து இதை கால் ஊன்றுவதற்கு பட்ட பாடு இந்த வலிமார்கள் என்பதன் காரணமாகத்தான் அல்லாஹ் தாலா அவர்களை கொண்டாடும்படி வைத்திருக்கின்றான். இல்லை என்று சொன்னால் நாம் அவர்களை நம்ம வருஷத்துக்கு பார்த்தியா, நான் சொன்ன முதல் சொன்ன மாதிரி பத்து வருஷத்துக்கு தொடர்ந்து வருஷத்துக்கு பார்த்தியா ஓதுறது என்பது பெரிய விஷயம். இன்று முன்னூத்தி அறுபத்தி மூன்று ஆண்டுகளை தாண்டி அண்ணல் abdullaa sha VALIULLAAH அவர்களை நினைவுபடுத்தப்படுகிறது என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹ்வுக்கும் அவர்களுக்கும் உள்ள அந்த தொடர்பை இந்த சமுதாயம் உலகம் உள்ளது வரை வர வரக்கூடிய உம்மத்தினர்களுக்கு இது ஒரு சவாலாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட இறை நேசர்களுடைய காலத்திலே இறை தூதர்கள் கண்ட அந்த அருமையான அந்த அவர்களுடைய பொற்காலத்தில் வாழ்ந்த அந்த கொடுங்கோலர்களை என்னை பற்றியுள்ள அருமையான ஒரு பாடலை நம்முடைய குமரப்பா அவர்கள் எழுதி தந்த ஒரு அருமையான பாடலை இசை முரசு அவர்களின் மூலமாக ஒவ்வொரு வருடமும் பாடி அது நம்முடைய ஈமானை மென்மேலும் வலுப்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. அந்த பாடலை ஆதுமகன்
என்ற ஒரு மன நிறைவை நமக்கு தருகிறது. அப்பேற்பட்ட ஆஷிக் ரசூல் கவிஞர் அவர்கள் எழுதிய அருமையான பாடல் தான் இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் வாடுகிறேன், ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன் என்ற பாடலை இந்த இறை நேசருடைய இறை நேசத்தை வெளிப்படுத்தக்கூடிய அவருடைய சன்னிதானத்தில் கேட்கக்கூடிய அந்த துவா பாடலை பாடி மற்ற பாடல். உள்ளத்தினால் உன்னை உணர்வு கொண்டேன், என் உள்ளமையை நான் உணர்ந்து கொண்டேன், உரிமையுடன் உன்னை அழைக்கின்றேன், என் உயிரினிலே உன்னை காண்கின்றேன், இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலே நான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன். தூக்கத்திலும் உன்னை யோசிக்கிறேன், என் துயரத்திலும் உன்னை நேசிக்கிறேன். தூக்கத்திலும் உன்னை யோசிக்கிறேன், என் துயரத்திலும் உன்னை நேசிக்கிறேன். தூயவனே உன்னை துதிக்கின்றேன், உன் துணையே கதியென பாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன். விதியுடன் வாழ்வை இணைக்கின்றாய், வெறும் மதியுடன் விளையாடி ஜெயிக்கின்றாய். விதியுடன் வாழ்வை இணைக்கின்றாய், வெறும் மதியுடன் விளையாடி ஜெயிக்கின்றாய். மனிதரின் உள்ளத்தை பார்க்கின்றாய், மனிதரின் உள்ளத்தை பார்க்கின்றாய், அங்கு தெரிவதைக் கண்டு.
Faizy அவர்களின் இஸ்லாமிய இன்னிசை நிகழ்ச்சி இனிதே துவங்க இருக்கிறது. அனைவர்களும் தயவு கூர்ந்து கடைசி வரை இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து தரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சிரிக்கின்றாய். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன். விழியுள் ஒளியாய் கொலிக்கின்றாய், என் விழியினில் ஒளியாய் கொலிக்கின்றாய். விதியுடன் வாழ்வை இணைக்கின்றாய், என் விழியினுள் ஒளியாய் கொலிக்கின்றாய். இதயத்தை நீயே ஆளுகின்றாய், இதயத்தை நீயே ஆளுகிறாய், என்னை இசைத்திட தூண்டி ரசிக்கின்றாய். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன், ஏக்கத்திலே தான் வாடுகிறேன். அல்லாஹ் என உன்னை அழைக்கின்றேன், அந்த அழைப்பினில் ஆனந்தம் அடைகின்றேன். அல்லாஹ் என உன்னை அழைக்கின்றேன், அந்த அழைப்பினில் ஆனந்தம் அடைகின்றேன். ஆயிரம் முறை உன்னை அழைக்கின்றேன், ஆயிரம் உன்னை அழைக்கின்றேன், உன் ஆதாரம் நாடி அழுகின்றேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலே தான் வாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன், அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன். அந்த ஏக்கத்தோடு இறைவனிடம் சேர்ந்து விட்டார்கள். அவருடைய அந்த நினைவலைகள் என்றும் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். வல்ல அல்லாஹ் அவர்களுடைய நீண்ட காலம் இருந்திருந்தால் எத்தனை ஆயிரம் பாடல்கள் அவர்கள் மூலமாக தந்திருக்க முடியும். எனவே வல்ல அல்லாஹ் அவர்களுடைய மறுமை வாழ்வையும் மன்னரை வாழ்வையும் சிறப்பாக்கி தர வேண்டும் என்று கேட்டு அவர்களுடைய சந்ததியினருக்கு பெருவாழ்வு வாழ்க்கையை தர வேண்டும் என்று பிரார்த்தித்து மீண்டும் நம்முடைய அருமை அண்ணன் சபீர் ஹெச் எம் எஸ் சபீர் அண்ணன் அவருடைய நிர்வாகத்தில் இயங்கக்கூடிய ஆப்பிள் மொபைல் என்று mayiladuthurai அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிறுவனமாக அது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுபோல லைஃப் ஸ்டைல் என்று சொல்லக்கூடிய ஜவுளி நிறுவனம், ரெடிமேட் ஆடைகளும் அங்கே குவிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய இதற்கு வசந்தம் அன்கோ வசந்த அன்கோ பக்கத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஷோரூமை